வணக்கம். 60 வருடங்கள் கழித்து ஒரு படத்தை இன்னமும் நினைவுபடுத்திட்டே இருக்க முடியா இருக்கு அப்படின்னா அது அந்த படத்தோட கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், இசை, பாட்டு, நடிப்பு, இப்படி பல காரணங்களை பட்டியல் போட்டு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அப்படி ஒரு சொல்லிக்கிட்டே இருக்கிற வகையிலான, நினைச்சுக்கிட்டே இருக்கிற வகையிலான படம் தான் பச்சை விளக்குன்னு. வேல் பிக்சர்ஸ் ஏவிஎம்மோட சேர்ந்து இணைந்து தயாரித்த முக்கியமான படம் தான் நடிகர் திலகத்தோட பச்சை விளக்கு. இயக்குனர் பீம்சிங், பாவரிசை இயக்குனர்னே அவரை சொல்லுவாங்க. சிவாஜிக்கும் பீம்சிங் அவர்களுக்கும் அப்படி ஒரு காம்பினேஷன் உண்டு. அந்த பச்சை விளக்கு திரைப்படம் வெளியாகி 60 வருஷம் ஆயிடுச்சு. 1964 ஏப்ரல் 3ஆம் தேதி வந்த படம் அது. 60 வருஷம் ஆயிடுச்சு. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னாக்க, எவ்வளவு அழகா கட்டமைக்கப்பட்டிருக்கு இந்த கதை அப்படிங்கிறத பாருங்க. சிவாஜியோட அப்பா நாகையா, வி நாகையா. வி நாகையா அவருடைய ரயில்வேல வேலை பார்க்கும்போது, வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க பசங்க வந்து ஓடி வந்து சொல்லுவாங்க, அப்பா அப்பா இது மாதிரி அம்மா உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தா அவங்க அம்மா இறந்து போயிடுவாங்க. நாகையாவோட மனைவி இறந்து போயிடுவாங்க. அப்போ பக்கத்தில் இருக்கிற ஒரு அம்மா, வயசான அம்மா வந்து தன்னுடைய குழந்தைய வச்சுக்கிட்டு இருப்பாங்க. கவலைப்படாதீங்க, இனிமேல் நான் அவங்க பசங்களை நான் வளர்க்குறேங்க அப்படின்னு சொல்லி அவங்க அந்த வீட்டில் அடைக்கலம் ஆவாங்க. அந்த அம்மா வந்து வளர்ப்பாங்க. ஊமை விழிகள் பாட்டி இருக்காங்களா, அவங்க தான். அவங்க வளர்த்துட்டு இருக்கும்போது அந்த வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கு இல்லையா அந்த அம்மாவுக்கு, அந்த பொண்ணை தன்னுடைய தங்கையாகவே அந்த ரெண்டு பேருமே நினச்சி சேர்ந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில சிவாஜிக்கு கல்யாணம் ஆகும். சவுகார் ஜானகி, அந்த ரெண்டு பசங்க, நாகையாவோடைய ரெண்டு பசங்கள்ல ஒரு பையன் வந்து சிவாஜி. அப்போ சவுகார் ஜானகிக்கும் சிவாஜிக்கும் பல வருடங்கள் கழித்து கல்யாணம் ஆகும். அப்படி கல்யாணம் ஆகும்போது அந்த சின்ன பொண்ணு அடே கொஞ்சம் வளர்ந்துருப்பா. அப்போ அந்த அம்மாவும் இறந்து போகிற சூழ்நிலையில இருப்பாங்க. அப்போ என் தங்கச்சி, என் பொண்ணை வந்து பார்த்துக்கப்பா அப்படின்வாங்க. கண்டிப்பாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சிவாஜிக்குள்ளார ஒரு வைராக்கியம் வரும். தன்னுடைய அம்மா இப்படி இறந்து போனதுக்கும் நம்ம அம்மாவை போல வளர்த்த இவங்க இறந்து போனதுக்கும் டாக்டர் பக்கத்தில் இல்லைங்கிறது ஒரு காரணம், நம்ம வீட்டில் ஒரு டாக்டர் இல்லைங்கிறது ஒரு காரணம். அதனால எப்படியாவது நம்ம தங்கச்சியை படித்து டாக்டர் ஆக்கணும். அதாவது அந்த அம்மாவுடைய குழந்தையவே தன்னுடைய தங்கையாக நினச்சி வளர்ப்பார் ஒரு தங்கை. அப்படி ஒரு ஸ்தானத்தில் அவங்க தான் விஜயகுமாரி. அப்போ சவுகார் ஜானகிட்ட சொல்லுவார், அம்மா இல்லாத குறைய நான் பார்த்துக்கிறேன், நான் வளர்க்குறேங்க அப்படின்னு சவுகார் சொல்லுவாங்க. அவளை வளர்த்து ஆளாக்குற வரைக்கும் நமக்கு குழந்தைகள் அப்படி இப்படின்னு வேணாம் அப்படின்றத சூசகமாக சொல்லுவார். சரிங்க அப்படின்னு சொல்லி தள்ளி போய் படுத்துவாங்க. இப்படியான ஒரு வளர்ச்சியில் சிவாஜி இன்னும் வளருவார். நாகையாவுக்கு இன்னும் வயசாகும். விஜயகுமாரி இளம் பெண்ணா கல்லூரியில் படிக்கிற ஒரு பொண்ணாக வருவாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. சிவாஜிக்கு ஒரு தம்பி ஏவிஎம் ராஜன், சிவாஜியோட மனைவி சவுகார் ஜானகி, சவுகார் ஜானகியோட தம்பி கிராமத்தில் இருக்கிற எஸ் எஸ் ராஜேந்திரன்.
நாகையா வீண், அதாவது சிவாஜியோடைய அப்பா நாகையா, நாகையாவுடைய தம்பி எம்ஆர் ராதா, இப்படி ஒரு குடும்பம். சிவாஜி இன்ஜின் ரயில்வேல வேலை பார்ப்பாரு, இன்ஜின் டிரைவராக வேலை பார்ப்பாரு. கூட இருக்கிற ஹெல்ப்பராக நாகேஷ் இருப்பார். இந்த நாகேஷ் கதாபாத்திரத்தையும் சொல்லணும். அந்த காலத்தில் ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல வேலைக்கு சேர்ந்தவர்கள் நிறைய பேர் ஆங்கிலோ இந்தியனாக இருந்தாங்கன்றது எனக்கு தெரியும். ஏன்னா எங்கள் அப்பா ரயில்வேல வேலை பார்த்தாரு, நான் ரயில்வே குவார்டர்ஸில் குடியிருந்தேன். நிறைய ஆங்கிலோ இந்தியன்ஸை நான் பார்த்துருக்கேன். அந்த நாகேஷோட கதாபாத்திரம் ஒரு ஆங்கிலோ இந்திய கதாபாத்திரமாக வடிவமைக்கப்பட்டிருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நாகேஷனுடைய ஆரம்ப கால படங்கள்ல இந்த படமும் ஒரு முக்கியமான படம் அப்படின்னு சொல்லணும். 1964. இதே காலகட்டத்தில் இந்த இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில பார்த்தா தப்பும் தவறுமா செய்கிறவர் தான் வி நாகையாவுடைய தம்பி, அதாவது சிவாஜியோட சித்தப்பா எம்ஆர் ராதா. ரயில்வேல ஒரு பெரிய உயர் பொறுப்புல இருக்கிறவர் எஸ் வி ரங்காராவ். எஸ் வி ரங்காராவுடைய பையன் ஒருத்தர் ஸ்ரீராம், பொண்ணு வந்து புஷ்பலதா. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ட்ரெயின்ல வந்துட்டு இருப்பாரு. அப்படி ட்ரெயின்ல வந்துட்டு இருக்கும்போது ஒரு விபத்தை வந்து காப்பாத்து, அந்த விபத்து நடக்காம லூப் லைன்ல ட்ராக்ல போகும்போது சிவாஜி கண்டுபிடிச்சு அதை காப்பாத்திடுவாரு. இல்லாட்டினா ஒரு பெரிய விபத்து நடந்திருக்கும். அப்ப சிவாஜியை கூப்பிட்டு எஸ் வி ரங்காராவ் அந்த ட்ரெயின்ல வந்துட்டு இருக்கிற ஒரு பாராட்டுவார். அதற்கு பிறகு ஒரு கல்லூரி ஆண்டு விழாவுக்கு எஸ் வி ரங்காராவ் போயிருப்பாரு. அங்க முதல் பரிசு, பேச்சு போட்டி, பாட்டு போட்டி, கட்டுரை போட்டி, அப்படி இப்படின்னு எல்லா போட்டியிலையுமே வந்து விஜயகுமாரி தான் பரிசு வாங்குவாங்க. யாருன்னு பார்த்தாக்கா சிவாஜியோட தங்கச்சி தான் விஜயகுமாரி அப்படின்னு ரங்காராவுக்கு தெரிய சிவாஜி மேல ஒரு பெரிய மரியாதை கூறிட்டே வரும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில புஷ்பலதாவுக்கும், அதாவது ரங்காராவுடைய பொண்ணு புஷ்பலதா, சிவாஜியோடைய தம்பி ஏவிஎம் ராஜன், இவர்களுக்குள்ளார ஒரு காதல் இருக்கும். விஜயகுமாரிக்கு படிப்பு மேல ஒரு பெரிய கவனம் இருக்கும். எஸ் எஸ் ராஜேந்திரனுக்கு எப்படியாவது விஜயகுமாரியை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற அந்த கிராமத்து விவசாயிக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில அடுத்த கட்டமா டாக்டருக்கு படிக்க வைக்கணும் அப்படின்னு முடிவெடுத்திருக்கிற சூழ்நிலையில பணத்துக்கு என்ன பண்றது அப்படின்னு தவிக்கும் போது சவுகார் ஜானகி தன்னுடைய தம்பிக்கு சுமதியினுடைய எதிர்காலத்துக்காக ஒருத்த நான் பேச வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னதை, இந்த எதிர்காலம்னு சொன்ன வார்த்தையை திருமணம் அப்படின்னு நினைச்சுக்குவாரு எஸ் எஸ் ராஜேந்திரன். அதனால அங்க இருக்கிற காடு கழனி எல்லாத்தையும் வித்துட்டு இங்க பட்டணத்துக்கே வந்து பொண்ணு பார்க்கறதுக்கு ஐயரோடலாம் வந்துருவாரு. இந்த விஷயத்தை தெரிஞ்சு சிவாஜி சத்தம் போட, இதுக்கு அவனை கூப்பிட்டது யாரா கூப்பிட்டது உன்னையா அப்படி இப்படின்னு சத்தம் போடுவார். கடைசியில இது மாதிரி விஷயம் தெரிஞ்ச உடனே அவர் கோச்சிட்டு போயிடுவார். என்ன நாங்கள் இல்லைங்க அவன்கிட்ட பணம் படிக்கிறதுக்கு பண உதவி குடுறா, செஞ்சு குடுறா அப்படின்னு தாங்க கேட்கறதுக்கு கூப்பிட்டேன் நான் அப்படின்னு சவுகார் ஜானகி சொல்லுவாங்க. அவர் அந்த ஊர்லேயே போய் அங்கேயே சிட்டிலேயே ஒரு இடத்துல பொட்டி கடை வச்சு அவர் வாழ ஆரம்பிச்சிருவார் எஸ் எஸ் ராஜேந்திரன். இதுக்கிடையில இவர் நம்ம எம்ஆர் ராதாவும் எஸ் வி ரங்காராவோட பையன் ஸ்ரீராமும் சேர்ந்து கூட்டுத்தனமாக, கள்ளத்தனமாக, திருட்டுத்தனமாக ஒரு இல்லீகலான பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க. அப்படி ஒரு முடிவுக்கு வந்திருக்கிற அந்த காலகட்டத்தில் எஸ் வி ரங்காராவோட பையன் ஸ்ரீராமுக்கு விஜயகுமாரி மேலே ஒரு கண்ணு இருக்கும். தான் செய்கிற அந்த கொல்லக்கூட்ட அந்த அலுவலகம்ன்ற பேரில் ஒரு கொல்லக்கூட்டம் கள்ளக்கடத்தல் செஞ்சுட்டு இருக்கிற அவங்க வந்து அவங்க தங்கச்சியை வேணாக்கா இங்கே வேலைக்கு சேர்த்துக்குவோமா அப்படின்னும் போது அவெல்லாம் இங்கே வேணாம், இதை விட அழகான ஒரு பொண்ணை நான் கூப்பிட்டு வரேன் அப்படின்னு எம்ஆர் ராதா சொல்ல, இப்படியான ஒரு சூழல். இங்கே சிவாஜி அவர்களுக்கு வந்து இன்னொரு சந்தர்ப்பத்தில் ட்ரெயினில் போயிட்டு இருக்கும்போது ஒரு பெண் குழந்தை, கை குழந்தையோட ஒரு பெண் வந்து ட்ரெயினில் விழறதுக்கு தற்கொலைக்கு வந்துருவாங்க. அந்த சமயத்தில் அந்த பொண்ணை காப்பாற்றி என்னன்னு கேட்டாக்க, இந்த மாதிரி ரங்காராவோட பையன் ஸ்ரீராம் தான் என்னை கெடுத்து இது மாதிரி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்ல, கையோட கூப்பிட்டு வந்து இது மாதிரி சொல்ல, எஸ் வி ரங்காராவ் விஷயத்தெல்லாம் கேட்டுட்டு தன்னுடைய மருமகளா அந்த பொண்ணை ஏற்றுக்குவார். இனிமே ஒழுங்கா சேர்ந்து உருப்படியாக வாழப்பாரு அப்படின்னு தன்னுடைய பையனுக்கும் அட்வைஸ் பண்ணுவார். இதுக்கெல்லாம் காரணம் சிவாஜி தான் அப்படிங்கிறதுனால சிவாஜி மேலேயும் சிவாஜி குடும்பத்தின் மேலேயும் கோபம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே போல தன்னை மதிக்கலை அப்படிங்கிறதுனால எம் ஆர் ராதாவுக்கும், தன்னுடைய அண்ணன் பையனா இருந்தாலும் கூட எம் ஆர் ராதாவுக்கும் சிவாஜி மேல ஒரு கட்டு, அந்த குடும்பத்தின் மேல ஒரு கோபம் இருந்துக்கிட்டு வளர்ந்துக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயத்த கதையில அப்படியே பார்த்துக்கிட்டே வரலாம். இந்த சமயத்துல தன்னுடைய தங்கையை எப்படி அவர் ஆளாக்குறாரு, டாக்டரா அவர் ஆக்குறாரா? அப்படி டாக்டர் ஆக்குறதுக்கு முன்னாடி இந்த எம் ஆர் ராதா மூலமாகவும் ஸ்ரீராம் மூலமாகவும் விஜயகுமாரிக்கு ஏற்படுகிற ஒரு கெட்ட பெயர் என்ன, அந்த கெட்ட பெயர்லேருந்து மீண்டு வருவதற்கு அவங்க என்ன செய்கிறாங்க? எஸ் எஸ் ராஜேந்திரன் ஆசைப்பட்டபடி கல்யாணம் ஆயிடுச்சா, இல்லை விஜயகுமாரிக்கும் எஸ்எஸ்ஆருக்கும் கல்யாணம் ஆகலையா? ஏவிஎம் ராஜனுக்கும் புஷ்பலதாவுக்கும் ஒரு காதல் இருந்ததே, அந்த காதல் சிவாஜி ஏற்றுக்கிட்டாரா? எஸ் வி ரங்காராவ் அந்த காதலுக்கு என்ன சொன்னார்? கள்ளத்தனமாக திருட்டுத்தன விஷயங்களெல்லாம் செய்துக்கிட்டு இருந்த, கடத்தல் பிஸ்னஸ்லாம் பண்ணிட்டு இருந்த எம் ஆர் ராதாவும் ஸ்ரீராமும் மாட்டினாங்களா? சிவாஜியினுடைய அந்த அர்ப்பணிப்பு எப்படியெல்லாம் இந்த சமூகத்துக்கு பயன்படுது, இந்த தேசத்துக்கு பயன்படுது, அவர் வேலை செய்கிற ரயில்வே நிர்வாகத்துக்கு பயன்படுது, தன்னுடைய தங்கையை அவர் உண்மையே ஆளாக்கிறாரா என்ன இது இப்படின்னு இத்தனை விஷயங்களை சுற்றி பின்னப்பட்டது தான் பச்சை விளக்கு அப்படிங்கிற இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை பற்றி இன்னும் நிறையவே சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா அடுக்கடுக்காக நான் அந்த கதை எங்கெங்கெல்லாம் டிராவல் ஆயிட்டு இருக்குன்னு சொன்னாக்கா, இந்த கதைக்குள்ளாரெல்லாம் என்னென்னலாம் பீம்சிங் ஜாலம் செய்து வச்சிருக்காரு, ராம ரங்கனாலும் இன்னொருத்தரும் சேர்ந்து வசனம் எழுதியிருக்கிறது எப்படிப்பட்டதா இருக்கு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே சொல்லணும். அதுதான் இந்த பச்சை விளக்கு படத்தினுடைய விஷயம். இந்த பச்சை விளக்குல ஏன் பச்சை விளக்கு அப்படின்னு டைட்டில் வச்சாங்க அப்படின்னாக்கா, படம் வந்து சிக்னல் ட்ரெயின் சம்பந்தப்பட்ட படம் இல்லையா, ட்ரெயின் இன்ஜினியர், இவர் driver, engine driver. Kodambakkam railway station இன்னைக்கு பாலம் இருக்கு இல்லையா, கோடம்பாக்கத்துக்கும் நுங்கம்பாக்கத்துக்கும் நடுவில் இன்னைக்கு இருக்கிற அந்த முரசொலி கிட்ட இருக்கிற அந்த மேம்பாலம் வந்து அன்னைக்கு வந்து ரயில்வே கேட்டா இருந்தது. படத்துக்கு என்ன டைட்டில் வைக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு தவிச்சிட்டு இருக்கிற சமயத்துல அந்த இடத்துல ரயில்வே கேட்ல இருக்கும்போது அங்க கிரீன் சிக்னல் அப்படி விழுந்த உடனே இதே டைட்டிலாக வச்சா என்ன அப்படின்னு தோணியிருக்கு. பச்சைவிளக்கு அப்படின்னு அதனால பேரும் வைக்கப்பட்டிருக்கு. இந்த படத்துக்கு வந்து ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல போய் கேட்கும் பொழுது அவ்வளவு உதவிகள் செய்து கொடுத்ததுக்காக ஃபர்ஸ்ட் டைட்டிலில் கூட ரயில்வே நிர்வாகத்தினருக்கும் ரயில்வே ஊழியர்களுக்கும் நன்றி அப்படின்னு டைட்டில் கார்டில் கூட போட்டுருவாங்க. இந்த படத்தை என்னுடைய நான் 7வது படிக்கும் பொழுது எங்கள் அக்கா வீட்டுக்காரர் வெங்கடேசன்ற வெங்கட்டு அவர் வந்து என்னை அன்னை தேட்டருக்கு இந்த படத்துக்கு கூட்டிகிட்டு போனார். இதுக்கப்புறம் நான் வேலை பார்த்தா திருச்சி மேலக்கல்கண்டார்கோட்டை சண்முகா தேட்டர்லேயும் இந்த படம் வந்தது. தினசரி 3 காட்சிகள் ஓடும்போது ஒவ்வொரு ஷோவும் நான் இதை ஃபுல்லாக பார்த்து ரசித்து பார்த்தேன். இதற்கப்புறம் டிவியில் எத்தனை தடவை போட்டாலும் அத்தனை தடவையும் இந்த படத்தை நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். இந்த படத்தில் சிவாஜியினுடைய நடிப்பு, விஜயகுமாரியினுடைய நடிப்புன்னு ஒவ்வொருத்தருடைய நடிப்பையும் காட்சிகளையும் குறிப்பிட்டு சொல்லணும். கண்ணதாசனுடைய பாடல்கள், மெல்லிசை மன்னர்களுடைய இசைன்னு படம் வந்து அழகாக விரிஞ்சிக்கிட்டே போகும். அவ்வளவு விஷயங்கள் இருக்குது இந்த கிரீன் சிக்னல் அப்படின்னு சொல்லப்படுகிற பச்சைவிளக்கு திரைப்படத்தில்.